லக்ஷ்மணன், மெட்ரோ வாட்டருடன் கழிவுநீர் கலப்பதாக அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இது தொடர்பா அந்த பகுதியில் இருக்க மக்கள் என்ன சொல்றாங்க? கழிவுநீர் கலந்து வரதுனால எந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க? இதுவரைக்கும் அந்த கழிவு நீரை அகற்றுவதற்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு? அதிகாரிகளிடம் இது தொடர்பான புகார்கள் வைக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை சொல்லுங்க.
சென்னை பெருநகர மாநகராட்சியில் இந்த குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவது பெரும் பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. அந்த வகையில் சென்னை இந்த புரசைவாக்கம் பொன்னியம்மன் தெருவில் பார்த்தோம் என்றால் இந்த பகுதி முழுவதுமே கடந்த இரண்டு மாதங்களாகவே கழிவுநீர் முழுவதுமே குடிநீராக வருவதாக இங்கு இருக்கக்கூடிய பகுதி மக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் முறையான இந்த கழிவுநீர் வடிகால் பணிகளை பராமரிக்கப்படாத எதிரொலியாக தான் இந்த குடிநீர் முழுவதுமே இந்த கழிவுநீரானது கலந்து துர்நாற்றம் வீசக்கூடிய பகுதியாகும். மேலும் இந்த தண்ணீர் முழுவதுமே குடிக்க முடியாத நிலையானது ஏற்பட்டிருப்பதாகவும், மேலும் எங்களுக்கு வரக்கூடிய இந்த தண்ணீர் முழுவதுமே சேதமடைந்து காணப்படுவதாலும் நாங்கள் இதனை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாகவும், மேலும் நாங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரானது வெளியிலிருந்து பணம் கொடுத்து வாங்கும் நிலையானது ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த குடிநீரால் இங்கு இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது, மேலும் இந்த தண்ணீர் பிரச்சனை பொறுத்தவரையுமே எத்தனை நாட்களாக இருந்து என்பது குறித்து பேசுவதற்காக பொதுமக்கள் நம்மிடம் இருக்கிற அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம். இப்போ வந்து இந்த தண்ணிலாம் ஃபுல்லாக ரொம்ப கலராக வருது, தூசா வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, என்ன பிரச்சனைமா இங்க?
குளிச்சா அலர்ஜி மாதிரி ஆயிடுது. தைராய்டு இருக்குது எனக்கு, ஒத்துக்க மாட்டேன்து தண்ணி குடிக்கிறதுக்கு. இது மாதிரி வீட்டுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் நோய்ங்க வருது, கொசு கடியாக இருக்குது, வேறு நிறையா எல்லாமே பாதிக்கப்படுது. அந்த தண்ணியால் எங்களுக்கு தண்ணி சுத்தப்படுத்தி கொடுங்க. த ஹார்ட் அட்டாக்காக இருக்கிறாங்க, சுகர்கார் இருக்கிறாங்க, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு தைராய்டு இருக்குது, எல்லோலோ நரம்பு பிரச்சனை இருக்குது. இந்த தண்ணியை குடித்தா நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
இப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருதுமா தண்ணி குடிக்கிறதுனால?
இந்த பாருங்க, ரெண்டு நாளாக இவ இது மாதிரி அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ
அந்த தண்ணியை கழுவுறதுனால எனக்கு கையை கழுவுறது காலை கழுவுறதால முடியல. அங்கே போய் தூக்கின்னு வர எங்களால் முடியல, காசு கொடுத்து வாங்க முடியல. நாங்கள் வீட்டுக்காரர் இல்லை எங்களுக்கு, எங்கள் நாங்கள் தனியாக இருக்கிறதுனால எங்களால் வாங்க முடியல. ஐம்பது ரூபா கொடுத்து தண்ணி வாங்க முடியல.
அம்மா இப்போ எத்தனை நாள் இந்த தண்ணிலாம் இந்த மாதிரி வந்துட்டு இருக்குமா உங்களுக்கு? இப்போ
ரெண்டு மாதமாக இருக்குதுங்கப்பா. தண்ணியே பிடிக்க முடியல, ஒரு நாறுது, குளிக்க முடியல, மூஞ்சி கழுவ முடியல. கேன் தண்ணி வாங்கி குடிக்கிறோம் நாங்கள். எங்கள் பசங்க வந்து வேலைக்கு போகிற பிள்ளைங்க, நான் என்ன பண்ணுறது? ரெண்டு பசங்க ரெண்டு குடத்தையும் வந்து வச்சுக்கோங்க. டெய்லி வச்சு வேலைக்கு அது போய் லேட் ஆகிடுது குழந்தைக்கு. அப்போ என்ன பண்ண முடியும் சார் சொல்லுங்கள் நீங்களே. தண்ணி மூஞ்சி வாயில் வைக்க முடியல, தண்ணியை ஒரே நாற்றம், குழ குழ குழன்னு வருது உள்ளே. என்ன பண்ணுறது அப்போ சொல்லுங்கள் நீங்களே.
இப்போ எதனாலம்மா அந்த தண்ணி இப்படி வருது உங்களுக்கு? இப்போ
காவாயில் மிஸ்டேக்கா என்னன்னு தெரியல, பைப்பில் மிஸ்டேக்கா இல்லை மெயின் ரோட்டில் மிஸ்டேக்கா என்னன்னு தெரியாது. அவர்கிட்ட சொல்கிற கவுன்சிலர்கிட்ட சொல்கிறோம், பேச மாட்டேன், வர மாட்டாங்க, கொண்ட மாட்டாங்க, அவ்வளோதான் கேட்குறாங்க, அவ்வளோதான் வராங்க, வேறு வர மாட்றாங்க உள்ளே. அந்த நேரத்துக்கு வராங்க, அவ்வளோதான், வேறு எதுக்கும் வர மாட்றாங்க.
ஆள் தான் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அப்படி தான், கா கா வச்சுச்சுன்னா அப்படி தான். அப்படி சொன்னால் தான் நம்ம சொல்லி இட்டுன்னு வரணும். இட்டுன்னு வந்த பிறகு தான் இது பண்ணுவாங்க, மெயினை பார்ப்பாங்க. சொல்லு, நாங்கள் என்ன பண்ணுறதுங்க? நாங்கள் ஏழை மக்கள், நல்லா இருக்கிறவங்க கிடையாது. நாங்களாம் பார்க்குறீங்களா இந்த வீட்டை? அதான் நாங்கள் இருக்கிறவங்க. அது உள்ளே தண்ணி வந்தாலும் இவ்வளோ தண்ணி வரும் உள்ளே. அதில் அட்ஜஸ்ட் பண்ணி கரண்ட்டு போட்டுக்கணும். இவ்வளோ தண்ணி எப்போ வந்தே இல்லை, இவ்வளோ தண்ணிங்க எங்கள் வீட்டில். என்ன பண்ணுறது சொல்லுங்க? இதுக்கு ஒரு முடிவு செஞ்சால் தான் தண்ணி, வேறு எதுவும் கிடையாது சார்.
தகவலுக்கு நன்றிம்மா. அம்மா, இப்போ இத்தனை நாளாக தண்ணி இங்கே வருது, நீங்கள் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா ஏதாச்சும் ரெடி பண்ண சொல்லி?
சொல்லியிருக்கிறோம் சார், சொல்லியிருக்கிறோம். அவங்க வந்து செய்கிறேன்னு இருக்கிறாங்க. அதுக்காக அவங்க வராங்க, சொல்கிறாங்க, செய்ய மாட்றாங்க. அந்த நேரம் எடுத்து ஃபோன் பேசுகிறாங்க, அவ்வளோதான். அதோட மறந்துடுறாங்க, வரமாட்டுறாங்க. ரெண்டாவது நாங்கள் போய் காவாக்காரை கூப்பிட்டு வந்தால் கொஞ்ச நேரம் ஸ்லைட்டாக அதை எடுத்துகிட்டு அது சேரெலாம் கிளியர் பண்ணுறது கிடையாது, அப்படியே இருக்குது. ஃபுல்லாகவே எடுக்கணும் இல்லை சார், கிளியர் பண்ணால் தான் அது சுத்தமாக வரும் தண்ணி. நம்ம மெயின் காவா ரொம்ப அடைப்பாக இருக்குது, அது மெயினில் வந்து க்ளீன் பண்ண தான் சார். அது கொஞ்சம் நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப நன்றியாக இருக்கும் உங்களுக்கு. பிள்ளைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம், வெளியிலேருந்து தண்ணி நாங்கள் தூக்கிட்டு வர முடியாது, எல்லாம் வயசானவங்க. அதே போல் காசு கொடுத்து வாங்குறதுக்கு முடியாது. நாங்கள்லாம் வீட்டு வேலைக்கு போகிறோங்க. ஒரு ஐம்பது ஒரு ரெண்டு கேன் வாங்கினா நூறுரூபா வைக்கணும். பிள்ளைங்களுக்கு சமைக்கிறதுக்கு தண்ணி வேணும், பிள்ளைங்க குடிக்கணும் காலையில். எப்படி அலர்ஜிமே ஆகிட்டு அது வேறு ஹாஸ்பிட்டலுக்கு காசு எடுத்துன்னு போய் வைக்கணும், ஊசி போடணும். அதெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த தண்ணி மட்டும் எங்களுக்கு சுத்தப்படுத்தி கொடுத்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்கும். இதனால் டெங்கு ஜுரம் வருது பிள்ளைங்களுக்கு, எவ்வளோ பிள்ளைங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, நீங்கள் தான் செய்யணும். ஒருத்தர் வந்து அதுக்கு நடவடிக்கை எடுத்து.
அம்மா, இப்போ இந்த குழந்தைங்களுக்குலாம் இப்போ குடிக்கிற தண்ணி என்ன பண்ணுறீங்க? வெளியே தான் வாங்கி ஆகணுமா நீங்கள்?
கேன் தண்ணி தான் சார் வாங்குகிறோம், கேன் தண்ணி தான் வாங்கின்னு இருக்கிறோம். என்ன பண்ணுறது, பிள்ளைங்களுக்காக நம்ம வாங்கி தான் கொடுக்கணும்ல, அதுங்க என்ன பண்ணுங்க சொல்லுங்கள். அதுக்காகத்தான் நாங்கள் எவ்வளோ நாங்கள் எவ்வளோ எத்தனை வாட்டி சொல்கிறோம், வராங்க பார்க்குறாங்க. சிஸ்பன்லாம் ஒஞ்சி போய் கிடக்குது. காவா பொங்குச்சுன்னா மழை வந்துச்சுன்னா வீட்டு உள்ளலாம் தண்ணி வந்துடும், ரொம்ப கஷ்டம். அதை எடுத்துகிட்டு சாமான்லாம் எடுத்துகிட்டு ஓடணும். இதெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்குது ஒரு இது நான் சொல்லுங்கள். இப்போ இந்த தெருவுலேயே ஒரு முந்நூறு குடிசை இருக்குது, முந்நூறு வீடு இருக்குது. அந்த முந்நூறு வீட்டுக்காரன் பாதிக்கப்படுறாங்கல்ல எல்லாமே சொல்லுங்கள். எல்லாருக்கும் தான் நம்ம தே நல்லது தான். நம்மளுக்கு தண்ணி கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுத்தீங்கன்னா, குடிக்கிற தண்ணி தான் சார் மெயினு. சமைக்கணும், ஹோட்டலில் வாங்கி சாப்பிட முடியுமா? ஒரு சோறு நூறுரூபான்றான், பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபா ஆயிடுச்சுன்னா எப்படி சார்? அதுக்கேற்ற வருமானம் இருக்கணும்ல. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் இங்கே. கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
குறிப்பாக பொதுமக்களின் கருத்தாக என்னவென்று பார்த்தால் இந்த குடிநீர்கள் முழுவதுமே வீணாகி வருவதாகவும், மேலும் இந்த குடிநீர் முழுவதுமே துர்நாற்றம் வீசக்கூடிய பகுதியாக இந்த பகுதி காணப்படுவதாகவும், இதனால் பல்வேறு நோய் தொற்றுகள் பரவும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆமா, இப்போ இந்த தண்ணினால வந்து இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனை வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க ஓவராலா இந்த பகுதி ஃபுல்லா?
கொசு கடிச்சிச்சு, ஜுரம் வருது, வாந்தி வருது, ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கு எதேதோ நடக்குது சார். இப்போ இந்த அலர்ஜி வருது, அந்த மாதிரிலாம் வருது. ரொம்ப பேருக்கு இருக்குது இங்கே அந்த அலர்ஜி இந்த தண்ணியால்.
ஆனா இப்போ நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? இப்போ இந்த தண்ணி பிரச்சனை எத்தனை நாளா இருக்கீங்க இந்த மாதிரி?
நாற்பது வருஷம்
சார். இது வந்து நாற்பது வருஷமா இருக்கிறோம் சார். தண்ணி வந்து பிரச்சனை வந்து ட்ரைனேஜ் வந்து இந்த மெயினில் வந்து பெரிய இது போடணும், போட மாட்றாங்க. அதில் வந்து ட்ரைனேஜில் வந்து கலக்குது, காவா தண்ணி வருது. பசங்களுக்கு சின்ன சின்ன பசங்க வச்சுருக்காங்க, ஜுரம் வருது, ரொம்ப முடியல சார். தண்ணி கேன் வாங்க முடியாது, நாங்கள் கூலி வேலை செய்கிறோம். இன்றைக்கி போனால் தான் கூலி, இல்லாட்டி இல்லை. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ட்ரைனேஜ் வந்து அப்பப்போ அடிப்போம் சார். இந்த ட்ரைனேஜை வந்து மேலே வருது தண்ணி. அதெல்லாம் வந்து பசங்க காலம் இருக்கிறா கொசு வீட்டு உள்ள கொசுலாம் வருது சார்.
ரொம்ப இதுவாக இதுவாக இருக்குது சார்.
இப்போ இதை பற்றி வந்து எம்எல்ஏ எல்லாம் வந்திருப்பாங்க இந்த இடத்துக்கு, அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட்
ஆ
சார் எல்லாம் வந்தாங்க சார்,
பண்ணியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கிறோங்க. எம்எல்ஏ வந்தாங்க, கவுன்சிலர் வந்தாங்க, பெரிய பெரிய அதிகா
எல்லாம் ஃபோன் பண்ணால் வந்து பார்த்தாங்க, ஒன்றே நடவடிக்கை சார். அந்த நேரத்தில் வந்து பண்ணி தர சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
கார்பரேஷன்லேருந்தெல்லாம் வந்தாங்க சார்.
கார்பரேஷன் வராங்க, அந்த சீண்டு பண்ணி விட்டு போயிடுறாங்க, மண் எடுக்க போகிறதில்ல.
வரி ஆஃபீஸ்லேருந்து கூட வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க இந்த சந்தில்.
எல்லா இடத்துல சொல்லியாச்சு.
ஆ
சும்மா அந்த நேரத்தில் அனுப்புறப்பா சொல்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை.
என்ன ஒன்று செய்திருக்காங்க, அந்த கரண்ட் பாக்ஸ் போடுறேன்னு சொல்லிட்டு போட்டுருக்குறாங்க.
இது வந்து தரை வந்து வந்து பள்ளமாக இருக்குது, மழை பெஞ்சால் தண்ணி நின்றுது. இது ரோடு போகிற சொன்னாங்க, ட்ரைனேஜ் வந்து மாற்றணும். இது மாற்றியே வந்து எப்படி ஒரு முப்பது நான் இருபது வருஷத்துக்கிட்ட இருக்கும். ட்ரைனேஜ் ஃபுல்லாக அடுப்பு பைப்பு எதுவுமே நட வைக்க விட மாட்டாங்க.
அது கூட நாங்களே காசு கொடுத்து மாற்றணும். ரொம்ப பேர்
அந்த நேரத்தில் வரேன்னு சொல்கிறாங்க, வர மாட்டாங்க.
நாங்கள் பணம் கொடுத்து மாற்றணும்.
ஆனால் இது வரைக்கும் எதுவுமே பண்ணவே இல்லை.
செய்யணும். செய்தீங்கன்னா ரொம்ப நன்றி எங்களுக்கு.
அந்த நேரத்தில் சொல்கிறாங்க, ஆஹா வருதில்லை. அதை கொஞ்சம் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் சார்.
ஆனால் இதை மீறி போனால் வரி ஆஃபீஸ்க்கு தான் எடுத்துகிட்டு போக போகிறோம் இந்த தண்ணியை நாங்கள்.
உங்கள் தகவலுக்கு நன்றின்னு. குறிப்பாக பொதுமக்களின் கருத்தாக என்னவென்று பார்த்தால், இந்த தண்ணீர் முழுவதுமே குடிப்பதற்கு பயன்படுத்த முடியவில்லை எனவும், மேலும் இதனால் நோய் தொற்று பரவும் அபாயம்தான் தொடர்ந்து இருப்பதாகவும், மேலும் இது போன்ற குடிநீரை இது வருவதற்கான நடவடிக்கைகள் முறையாக மேற்கொள்ள வேண்டும் எனவும், இதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் இந்த கழிவுநீர்கள் முழுவதுமே முறையான அடைப்புகள் சரி செய்யால் தான் இதனுடைய காரணமாக கருதப்படுகிறது. உடனடியாக இந்த கழிவுநீரை மாற்றி குடிநீராக தர வேண்டும் என இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது.
சென்னை புரசைவாக்கத்தில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவு பாதிப்பை சந்தித்து வருகிறார்கள். இது தொடர்பான கள தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன். கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நெரிசலை கட்டுப்படுத்த கட்டுப்பாடு